அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நீண்ட காலத்தின் பின்னால் மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என் உள்ளத்தில் அமர்ந்து எனக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அண்ணாமலையார் பாதம் பணிகிறேன். தமிழெந்தன் உயிருக்கு நேராம், தமிழெந்தன் உடலுக்கு உரமாம், தமிழெந்தன் மூச்சுக்கு காற்றாம், தமிழன்றி நான் வெறும் நீராம் என்று எனக்கு தமிழ் ஈந்த தமிழ் அன்னையின் பாதங்களில் என் தலை வைத்து வணங்குகிறேன். அன்றும் இன்றும் என்றும் என் எழுத்துக்கும் பேச்சுக்களுக்கும் மானசீக குருவாக வீற்றிருந்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கும், ஆசிகள் வழங்கி கொண்டிருக்கும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களிடம் ஆசி வேண்டி பணிகிறேன். ஓடிக்கொண்டிருக்கும் இந்த அவசர உலகிலே உள்ளத்தில் அலையாடும் உணர்ச்சி வெள்ளத்துக்கு வடிகால் வே அமைக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அத்தகைய ஒரு வடிகாலின் மூலம் உள்ளத்தின் வெள்ளத்தை அன்பு உள்ளங்கள் எனும் தோட்டத்தை நோக்கி பாய்ச்சும் போது அவை விரயமாகி போகாமல் இருப்பது போன்ற ஒரு அமைதி ஏற்படுகிறது. வாழ்க்கை எனும் சதுரங்க பலகையில் நாம் அனைவரும் வெறும் பகடை காய்களே. போக வேண்டாம் எனும் திசையை நோக்கி உருட்டப்படுகிறோம். போக வேண்டும் எனும் இடமோ கண்ணுக்கு எட்டாத தூரத்திலிருந்து நம்மை பார்த்து கண் சிமிட்டுகிறது. விரக்தியில் விழுந்து விடுவதால் நாம் அடையப் போகும் பலன் எதுவுமே இல்லை. எமது கட்டுப்பாட்டுக்கு அப்பால் எம்மால் தடுக்க முடியாமல் எம் வாழ்வில் நிகழும் நிகழ்வுகளை அதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம் என்று கொள்ளும் ஒரு மனப்பக்குவமே நாம் தேர்ச்சி பெற வேண்டிய சோதனையாகிறது. வேண்டாதவை எமது கைகளில் விழும்போது அதை எப்படி எமக்கு வேண்டுபவையாக மாற்றும் யுக்தியை கற்றுக்கொள்வதே வாழ்வில் எம் முன்னால் உள்ள மிகப்பெரிய சவாலா. எமது அருகில் இருக்கும் மிகவும் உகந்த சந்தர்ப்பங்களை அடையாளம் காண தவறி எமது வாழ்வு பாதையில் பல தூரம் நடந்து விடுகிறோம். ஓரிடத்தில் உட்கார்ந்து நாம் கடந்து வந்த பாதையை சற்று அசை போடும் போதுதான் நாம் தவறவிட்ட சந்தர்ப்பங்களின் அருமை புரிகிறது. ஆனால் அதை திரும்ப பெறுவது என்பது முடியாத காரியம். சந்தர்ப்பம் எம் வீட்டு கதவை ஒரு முறைதானே தட்டும்.
அன்பு, அந்யோன்யம் என்பனவற்றிற்கு நேரம் இல்லாதவாறு வாழ்க்கையின் தேவைகள் மனிதரை அவசரமான ஓட்டத்தில் ஈடுபடுத்தி விட்டுள்ளன. இது யாருடைய தவறும் அல்ல. இன்றைய காலத்தின் கட்டாயமாக இது நிகழ்கிறது. நம்மை சுற்றியுள்ள அனைவரும் ஒரு ஓட்ட பந்தயத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். அவர்களின் நடுவே நாம் அகப்பட்டு கொண்டால் எம்மை காப்பாற்றிக் கொள்ள நாமும் அவ்வோட்ட பந்தயத்தில் இழுக்கப்பட்டு விடுவது தவிர்க்க முடியாததாகிறது. அதுபோன்றே வாழ்க்கையின் தேவைகளும் சில சமயங்களில் எம்மீது திணிக்கப்படுகின்றது. எமது மனதில் நாம் இலக்குகள் என்று சிலவற்றை வகுத்துக் கொள்கிறோம். இவ்விலக்குகளின் நிர்ணயத்தின் அடிப்படை முக்கியமானது. எம்மால் நிர்ணயிக்கப்படும் இலக்குகள் அடையக்கூடிய இலக்குகள் தானா என்பது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் உணர்ச்சிகளின் அடிப்படையில் இலக்குகள் தீர்மானிக்கப்பட்டால் அவைகளை பற்றிய அறிவுபூர்வமான சிந்தனை நம்மை விட்டு அகன்று விடுகிறது. அறிவுபூர்வமாக சிந்திக்கப்பட்டு எடுக்கும் முடிவுகளின் அடிப்படையில் வகுக்கப்படும் இலக்குகளே அவைகளை அடையக்கூடிய சாத்திய கூறுகளை எமக்கு அளிக்கிறது. எமது இலக்குகளை உயர்த்தி கொள்வதோ அன்று இலட்சியத்தை முன்னேற்றிக் கொள்வதோ தவறென்று கூற முடியாது. உயரப்பா உயரப்பாயும் பந்தயத்தை அனைவரும் அறிந்திருக்கிறோம். அதில் ஒரு உயர மட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு அதை பாய்ந்து கடக்கும் பயிற்சியில் ஈடுபட்டு அதை எவ்வித தடையும் இல்லாமல் பாய்ந்த பின்னரே அந்த உயரத்தின் அளவை சிறிது கூட்டுகிறார்கள். எமது இலக்குகளும் அப்படித்தான் அமைத்துக் கொள்ளப்படுவது அவசியம். அடையக்கூடிய இலக்கை அடைந்து விட்டு அடுத்த இலக்கை நோக்கி குறிவைக்க வேண்டும். போகும் பாதையில் எத்தனையோ தடைகள் ஏற்படும். போடும் திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறாமல் போகும்படியான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். ஆனால் அவற்றினால் மனம் ஒடிந்து போய்விடக் கூடாது. எதிர்கொள்ளும் தடைகளை தற்காலிக தடைகளாக மாற்ற வேண்டுமே ஒழிய அவை நிரந்தர தடைகள் என்று எண்ணி அனைத்தையும் கைவிட்டு விடுவது கூடாது. பயணம் என்று ஒன்று இருந்தால் பாதை என்று ஒன்று இருக்கத்தான் செய்யும். பாதை என்று ஒன்று இருந்தால் அதிலே வளைவுகளும் நெளிவுகளும் சுழிவுகளும் ஏற்றங்களும் இறக்கங்களும் இருக்கத்தான் செய்யும்.
பயணம் போவது என்று முடிவு கட்டி அதை தொடங்கிவிட்டால் பாதையில் எதிர்கொள்ளும் சிக்கல்களை கண்டு அப்பயணத்தை கைவிட்டு விட முடியுமா? நாம் போக எண்ணிய இடத்தை அடைவதனால் எதிர்ப்படும் சிக்கல்களை கண்டு பயந்து ஒதுங்கி விடுவது சரியா? நாம் கேட்டு இந்த பூமியில் பிறக்கவில்லை என்றுதான் நாம் அறிந்திருக்கிறோம். எங்கே, எப்போது, யாருடைய வயிற்றிலே பிறக்கப் போகிறோம் என்பது எம்மால் நிர்ணயிக்கப்படுவதில்லை என்று என்பதே எமது புரிதலாக இருந்திருக்கிறது. காற்றிலே அகப்பட்ட சருகு எங்கோ அலைந்து ஓரிடத்தில் விழுவதைப் போல நாமும் ஓரிடத்தில் அவதரிக்கிறோம். வாழ்க்கை எம்மீது திணிக்கப்பட்டது என்பதனால் அதை நாம் வெறுக்கவா செய்கிறோம்? என்னோடு படித்த பல மாணவர்கள் வாழ்வில் என்னை விட வசதி குறைந்தவர்களாக இருந்தாலும் தம்முடைய விடாமுயற்சியாலும் கடின உழைப்பினாலும் நன்றாக படித்து வாழ்வில் என்னை விட உயர்ந்த நிலையில் இருக்கிறார். அவரை பற்றி எண்ணும் போதும் அவர்களை காணும் போதும் என் மனம் பெருமிதத்தால் பூரிக்கிறது. கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பங்களின் முக்கியத்துவத்தை சரியாக உணர்ந்து கொள்ளாமல் காலத்தை விரயமாக்கியதினால் தாய்நாட்டை விட்டு புலம் பெயர்ந்தவர்களில் நானும் ஒருவன். தன் நான்கு பிள்ளைகளில் ஒருவர் கூட தன் கனவின்படி இலங்கை பல்கலைக்கழக பட்டாதாரியாகவில்லை என்பதை தனது தோல்வியாகவோ அன்றி எமது தோல்வியாகவோ எனது அன்பான தந்தையோ தாயோ என்றுமே கருதவில்லை. தாம் எம்மீது பொழிந்த அன்பில் எதுவித மாற்றமுமின்றி நாம் வாழ்வில் அடையும் மிகச்சிறிய வெற்றிகளை கூடிய மிகப்பெரிய வெற்றா வெற்றிகளாக அவர்கள் கொண்டாடினார்கள். அவர்களது இந்த பண்பானது எனது பல மன மாற்றங்களுக்கு வித்தாக அமைந்தது. தோல்விகள் என்று வாழ்வில் எதுவுமே இல்லை. அவை அனைத்துமே வெற்றி எனும் இலக்கை நோக்கிய எமது பயணத்திற்கு காலம் அமைத்துக் கொடுக்கும் படிகளே அன்றி வேறேதும் இல்லை. இன்று தமிழ் அன்னை தந்த இத்தனை அரிய சொந்தங்களின் மத்தியில் எனது மனதில் சிந்துபவைகளை சாரலாக கொட்டி கொண்டிருப்பேன் என்பது ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னால் நான் எண்ணி கூட பார்த்ததில்லை. வாழ்க்கை ஒரு நதியை போன்றது. இதிலே எமது படகினை வரும் வளைவுகளை சந்தித்து அதற்கேற்ற வகையில் செலுத்தி செல்வதற்காகவே பல தடவைகள் நாம் பாறைகள் மீது மோதுகிறோம்.
அவையே எமது அடுத்த கட்ட பயணத்திற்கு எம்மை தயார்படுத்தும் அனுபவங்கள் ஆகின்றன. ஒரு வகையில் பார்த்தால் நாம் அனைவருமே தெரிந்த ஒரு முடிவை நோக்கித்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். முடிவு தெரிந்திருந்தும் அம்முடிவினை மட்டுமே எண்ணிக்கொண்டிருக்காமல் இடையில் நடத்தும் பயணத்தை மகிழ்வாக கழிக்க எத்தனிப்பதே எமது நோக்கமாக இருக்க வேண்டும். அம்மகிழ்வை எப்படி அடைகிறோம்? மற்றவர்களின் மகிழ்ச்சியை பார்த்து மகிழ்வது எனும் கலையை எமக்குள் வளர்த்து கொண்டுள்ளோமா? பல நூல் படித்து நீயறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம் என்று வருகிறது ஒரு தமிழ் பாடல். நாளை என்பது நாம் அனைவரும் அறியாத ஒரு புது அத்தியாயம். அதனுள் நுழையும் போது அங்கே எவை எமக்காக காத்திருக்கின்றன என்பது ஒரு புரியாத புதிர். அது புரியாத புதிராக இருக்கும் வரைதான் நமது வாழ்க்கையும் சுவையாக இருக்கும். மனதில் நிரம்பிய உணர்வு வெள்ளத்தில் ஒரு சில துளிகளை மட்டும் என் இனிய அன்பு உள்ளங்களின் உள்ளம் எனும் தோட்டத்தை நோக்கி வடிகால் அமைத்து பாய்ச்சி இருக்கிறேன். இதனால் உங்கள் உள்ளம் சிறிதளவாவது செழிக்குமானால் அதுவே எனது பேச்சுக்கும் எழுத்துக்கும் கிடைக்கும் ஒரு வெற்றியாகும். கலைவாணியும் தமிழன்னையும் கொடுத்த வரமென்றே நான் இதை கருதுகிறேன். மீண்டும் வருகிறேன். என்றும் உங்கள் அன்பன் சக்தி சக்திதாசன்.